நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். இந்த கீரையோடு சேர்த்து தண்டையும் சேர்த்து சமைச்சு சாப்பிடும் போது உடம்புல வந்து அஜீரண கோளாறாய் வராது. அடுத்தது அது பருப்பு சேர்த்து கடைஞ்சாலும் சரி, வெறுசா வேற எதில் போட்டு சமைச்சாலும் சரி, இந்த தண்டுக்கீரையை சாப்பிடும்போது மூலத்தில் வர சீழ் சீழ் மூலம்னு சொல்கிறது அது தாராளமாக குறையும். அடுத்தது மேனி மினுமினுப்பாகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. தண்டுக்கீரை அவ்வளோ ஸ்கின்னுக்கு வந்து பளபளப்பு கொடுக்கக்கூடியது, உடம்புல உள்ள நஞ்செல்லாம் போக்கக்கூடியது இந்த தண்டுக்கீரை. அடுத்தது வேர்வை நாற்றத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்ல கொஞ்சம் வேர்த்தாலே அதுலேருந்து நிறைய ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஏன்னா காரணம் வந்து உடம்புல உள்ள நச்சு, அடுத்தது வயிற்றில் உள்ள நச்சு சரியாக அஜீரண பிரச்சனையாலையும் இந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படின்னா தண்டுக்கீரை அவங்க நிறைய சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல உள்ள நச்செல்லாம் வெளியேற்ற வைத்து, நிறைய ஃபைபர் இருக்கிறதால நிறைய நச்செல்லாம் வெளியேற்ற வைத்து உடம்புல உள்ள வேர்வை நாற்றம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அஜீரண கோளாறால் வர வயிற்று கடுப்பு, அடுத்தது வயிற்று பொறுமை.